அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் என்ற அளவிற்கு பல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நிறைந்த ஒரு மாதமா இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. கடகராசியில் சுக்கிரனும் புதன் வக்ர இயக்கத்தை சஞ்சரிக்கிறாரு. அதே போல சிம்மராசியில் சுக்கிரனும் கன்னியில் கேதுவும் கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீனராசியை சேர்ந்த பூரட்டாதி 4ஆம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனியினுடைய ஆரம்ப கட்டத்தில் உள்ள மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் சுக்கிரனும் செவ்வாயும் மட்டும் அனுகூலமாக இருக்காங்கங்க. ராசிநாதன் குரு உட்பட மற்ற கிரகங்கள் அனைத்தும் அனுகூலமற்ற நிலையில சஞ்சரிக்கிறாங்க. குரு பகவானால் அளிக்க முடியாததை சுக்கிரன் உங்களுக்கு கொடுத்து நிறைவு செய்கிறார். அதனால் இந்த மாதம் முழுவதுமே வருமானம் என்பது ஒரே சீராக இருக்குங்க. இந்த வருமானத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருப்பதால குடும்பத்திலும் ஒற்றுமை நிலவுங்க. தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் குடும்பத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் குடும்ப சூழ்நிலை ரீதியாக நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிறைந்த ஒரு மாதமாகவே இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குது. வீண் செலவுகள்ல பணம் விரயமாகுங்க. இந்த பணம் விரயமாவதால் கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்படுமா என்று கேட்டீங்கன்னா நிச்சயமாக கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்படாதுங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே தாங்க இருக்கும். உங்களுடைய எதிர்காலத்தை பற்றிய கற்பனையான கவலைகளினால மனதில் விவரிக்க முயலாத அச்சமும் கவலையும் ஏற்படுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையுங்க. இருந்தாலும் கூட தற்போது உங்களுக்கு ஏழரை சனியினுடைய ஆரம்ப கட்டம் என்பதால் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லதுங்க. இல்லைன்னா தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல செவ்வாய் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால சிலருக்கு சொந்த வீடு அமையும் யோகமும் இருக்குதுங்க. உடல் ஆரோக்கியம் சிறிது பாதிக்கப்படக்கூடுங்க. எதிர்பாராத பணவரவிற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதால உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல பண சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பத்தை விருப்பமுள்ள பெண் அல்லது பிள்ளைக்கு வெளிநாட்டில் நல்ல ஒரு நிறுவனத்தில் வேலை கிடைப்பது, ரெட்டிப்பு வருமானம் கிடைக்க இருப்பதை உறுதி செய்துங்க. இதனால் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு மாதமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்து காட்டுதுங்க. அதே போல மீனராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை உள்ள காலகட்டங்களில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி பகவான் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பணிச்சுமை அதிகமாக தாங்க இருக்கும். மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு சற்று குறையுங்க. உங்களுடைய உழைப்பிற்கும் பொறுப்புகளுக்கும் ஏற்ற ஊதியம் கிடைப்பது சற்று கடினம் தாங்க. புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் மீன ராசியினருக்கு மனதிற்கு இசைந்த வேலை கிடைக்காதுங்க. இருந்தாலும் இந்த வேலையை ஏற்றுக்கணுங்க. ஏன்னா எதிர்காலத்தில் இந்த வேலையை அடிப்படையாக வைத்து வேறொரு நல்ல வேலை, உங்களுடைய மனதிற்கு பிடித்த நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கூடிய விரைவில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. வெளிநாடுகளில் வேலை பார்த்து வரும் மீனராசினருக்கு கடும் பிரச்சனைகள் காத்திருக்குதுங்க. இது மாதிரியான நேரங்களில் பொறுமையாகவும் நிதானமாகவும் சூழ்நிலையை கையாள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது. எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த செயலிலும் ஈடுபட வேண்டாம் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல மீனராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை உள்ள அடுத்த காலகட்டங்களில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிக கடுமையான போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டி இருக்குங்க. சந்தை நிலவரமும் உங்களுக்கு சாதகமாக இல்லைங்க. புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் தடங்கல்கள் உண்டாகுங்க. நிதி நிறுவனங்களினால் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்காதுங்க. புதிய முதலீடுகளை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. அப்படியே முதலீடுகளை மேற்கொள்ள வேண்டும் என்று நினைக்கும் போது அனுபவஸ்தர்களிடம் ஆலோசனை கேட்டு அதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவது மிக மிக நல்லதுங்க. ஏழரை சனியினுடைய ஆரம்ப பகுதியாக இருப்பதால் கொடுக்கல் வாங்கலில் கடும் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குதுங்க. வரவேண்டிய பாக்கிகளை வசூலிப்பதில் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுங்க. லாபத்தை தக்க வைத்துக் கொள்ள நீங்கள் கடுமையாக பாடுபட வேண்டி இருக்குங்க. சந்தை நிலவரம் அடிக்கடி மாறுவதால பிரச்சனைகள் மேலும் கடினமாக உருவாகுங்க. இது மாதிரியான நேரங்கள்ல ஒவ்வொரு சூழ்நிலையும் கவனமாக கையாள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மீன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை உள்ள காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனியினுள்ள பிடியிலுள்ள மாணவ மாணவியருக்கு வித்யாகாரகரான புதனும் இந்த மாதம் சாதகமாக இல்லைங்க. நீங்கள் மிகவும் பாடுபட்டு கண் விழித்து படிக்க வேண்டி இருக்குங்க. அதே போல தகாத மாணவர்களுடைய சேர்க்கையினால் உங்களுடைய கல்வி முன்னேற்றம் பாதிக்கப்படுங்க. இவற்றை தவிர்ப்பது நல்லது. கூடுமான வரைக்கும் நீங்கள் உண்டு உங்களுடைய கல்வி உண்டு என்று இருப்பது நல்லது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல ஈடுபடாமல் உங்களுடைய முழு கவனத்தையும் உங்களுடைய படிப்பில் வைப்பது நல்லதுங்க. அதே போல விசேஷ உயர்கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. ஆனால் இடைத்தரகர்களை நம்ப வேண்டாம் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல மீனராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு நிகழ இருக்கும். ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை உள்ள காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆகிய இருவருமே உங்களுக்கு ஆதரவாக வலம் வருகிறாங்க. இவ்விரு கிரகங்களுமே விவசாயத்துறையின் மீது ஆதிக்கம் உண்டுங்க. ஆதலால் விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக இருக்குங்க. ஏழரை சனியினால் வயல் பணிகள்ல உழைப்பு கடினமாக இருக்குங்க. அதற்கேற்ற வருமானமும் இருப்பதால பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவது மட்டுமில்லாமல் எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைப்பதற்கான சூழலும் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. மீனராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை உள்ள காலகட்டங்கள்ல இந்த மாதம் முழுவதுமே எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது மிக மிக நல்லதுங்க. உடல் நலன் பற்றியதே ஆகுங்க. ஏன்னா சக்திக்கு மீறிய உழைப்பும் அலைச்சலும் உடல் ஆரோக்கியத்தை பாதிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரக நிலைகள் உங்களுக்கு எடுத்து காட்டுதுங்க. நெருங்கிய உறவினர்களுடன் பழகுவதில் சற்று அனுசரித்து நடந்து கொள்வது அவசியங்க. திருமணத்திற்காக காத்திருக்கும் பெண்மணிகளுக்கு வரன் அமைவதில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு மன அமைதி பாதிக்கப்படுங்க. இந்த திருமண சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. ஏழரை சனிக்காலம் நடைபெறுவதால் இரவு நேரங்களில் வாகனத்தை ஓட்டுவதையும் தனியே செல்வதையும் தவிர்ப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மீனராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றிற்கு சென்று அங்குள்ள தீபத்தில் சிறிது நெய் அல்லது எண்ணெய் சேர்த்து தரிசித்துவிட்டு வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது.